ஈரான் தளபதிகளும் முன்னர் கூறினார்கள், நீங்கள் கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கல்லறிகிறீர்கள். இரண்டாவது இஸ்ரேல், நீங்கள் அணு உலையை வச்சுக்கொண்டு எங்கட அணு உலைக்கு அடிக்கிறீங்க, திருப்பி உங்களோட அணு உலைக்கு அடித்தால் அது தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பி பிழைக்கவே முடியாது. ஒரு மொசாட் உளவாளி, அவர் நரம்பியல் வைத்தியர், அவரோட கன்சல்டன்ட். கிட்டத்தட்ட அவற்றை வீட்டை மட்டும் 300 ட்ரோன்கள், அவற்றை கூரை வந்து ட்ரோன்கள் ஏவுதளமாக இருந்தது என்று கூட கூறுகிறார்கள். அப்படி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஏவிய ஏவுகணைகளை தடுப்பதில் தாங்களும் பங்கு பற்றியதாக கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஈரான் ஏவுகணைகளை தடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் பாருங்கள், அமெரிக்கா வெக்கப்படவில்லை. நான் பெரிய சூப்பர் பவர், நான் போய் ஈரான்கிட்ட போர் நிறுத்தத்தை பற்றி கேட்கிறதோ என்று கூட அவர்கள் வெக்கப்படவில்லை.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஈரான் இஸ்ரேல் இடையிலான யுத்தத்தினுடைய தன்மை என்பது நாளுக்கு நாள் மாறுபட்டு கொண்டிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் என்று மாறுபட்டு கொண்டிருந்த போது அமெரிக்காவினுடைய உள்நுழைவு திடீரென்று வருகின்றது. திடீரென்று பலத்த தாக்குதல் இடம்பெற்றதாக அமெரிக்கா கூறுகின்றது. பின்னர் பெரும் பரபரப்பு ஏற்படுகின்றது. வான்பரப்புகள் எல்லாம் முடக்கப்படுகின்றன, விமானங்கள் ரத்து செய்யப்படுகின்றது. ஒரு பதட்டமான சூழ்நிலைக்குள் உலகம் தள்ளப்படுகின்றது. மீண்டும் 3 நாட்களின் பின்னர் எதுவும் இடம்பெறாதது போன்ற ஒரு சூழ்நிலை உலகில் தென்படுகின்றது. என்னதான் இடம்பெறுகின்றது? இந்த யுத்தம் என்பது ஒரு விளையாட்டு செய்தியாக மாறிவிட்டது.
உண்மைதான், நீங்கள் கூறியது போல விளையாட்டு செய்தி என்றது போல என்ன பிரச்சனை என்று சொன்னால், அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் 12 நாட்கள் நின்று பிடிக்க முடியவில்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமான போதும் அப்போதும் நாங்கள் கூறியிருந்தோம், போரை தொடர முடியாதவர்களால் 10 நாள் தான், 10 நாளோட போர் முடிஞ்சது. அதுவும் இதே மாதிரி தான் போர் நிறுத்தம் என்று ட்ரம்ப் அறிவித்தார். ஒரு நிபந்தனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நிபந்தனை? அது இப்ப இந்தியா இருக்கலாம், பயங்கரவாத தாக்குதலை பாகிஸ்தான் நிறுத்த வேண்டும் என்று அல்லது பயங்கரவாதிகளை ஒப்படைக்க வேண்டும் என்று எதுவும் இல்லை, அப்படியே நின்றுட்டு. அதே போலதான் இது போர் நிறுத்தம் என்று ட்ரம்ப் அறிவித்தார், எதுவும் இல்லை. ஈரான் அணு ஆயுத பேச்சுக்கு வருகுதா அல்லது ஈரான் அணு ஆயுதத்தை இனிமேல் தயாரிக்க மாட்டேன் என்று ஈரான் ஒப்புதல் வாங்கினீங்களா? ஒன்றும் இல்லை, அப்படியே நின்றுட்டு கட்டாருக்கு விழுந்த அடியோட போர் முடிஞ்சுது. அது இந்த போர் நீங்கள் வடிவாக பார்க்கலாம் என்றால், இந்த போர் அமெரிக்கா இதுக்கு உள்ள அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை அமெரிக்கா அந்த B-2 விமானங்கள் வீசுறதுக்கு 2 நாளைக்கு முதலே இஸ்ரேல் ஈரானிடம் தான் நிறுத்த போவதாக கூறியதாக இஸ்ரேல் டுடே என்ற ஒரு பத்திரிகை தகவலை வெளியிட்டிருந்தது. ஆனால் அதை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவில்லை, இரகசியமாகத்தான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்போதே தெரிஞ்சுவிட்டது ஓரளவு இஸ்ரேல் இந்த போரை நிறுத்தத்தான் விரும்புகிறது என்று சொன்னால் அழிவுகள் அவ்வாறு. ஏனென்றால் இவர்கள் இந்த அதாவது ஒரு மாயை என்று சொல்கிற அயன்டோ எதையும் செய்ய முடியவில்லை. இப்ப உண்மையில் ஒரு ஊடகம் போட்டிருந்தது, இஸ்ரேல் ஈரான் வந்து தன் தாக்குதல் ஆயுதங்களில் 3 விகிதத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறது இந்த 12 நாள் போரில். அது உண்மையா பொய்யாண்டு நான் கூட யோசித்தேன். ஆனால் அது உண்மைதான். ஏனென்றால் இவங்கட கணக்கின்படி பார்த்தாலே இஸ்ரேல் சொல்லுகிறது கிட்டத்தட்ட ஏவுகணைகள் மட்டும் ஒரு 500 இஸ்ரேல் ஈரான் பயன்படுத்தி இருக்க மாட்டேன். 500 ஏவுகணை 12 நாள் 21 அலையாக ஒவ்வொரு அலையிலும் 14, 20, 60 அப்படித்தான் பயன்படுத்தினவங்க. அப்ப 500 என்று சொல்றாங்களா? ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் அது 1000க்கு மேல பயன்படுத்திருக்கலாம், அது வேறு முடியும். இப்ப 500 ஏவுகணைகள் என்று சொல்கிறார்கள் பயன்படுத்தி. ஈரானிடம் இருந்த ஏவுகணைகள் என்று முதலில் கூறியவர்கள் இவர்கள் கூறியது எவ்வளவு என்றால் 20,000 ஏவுகணைகள் ஈரானிடம் இருக்கின்றது என்றுதான் கூறியிருந்தார். இப்ப 20,000த்துல 500 என்று சொன்னால் கிட்டத்தட்ட 3 வீதத்திலும் குறைவுதான். அப்ப கையும் கணக்கும் அவங்க சொல்றது சரி. ஆனால் அப்ப மிகுதியையும் பயன்படுத்தினால் ஒரு 25 விகித ஏவுகணையை பயன்படுத்திட்டது ஈரான் என்று வைப்போம் என்றால் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று கற்பனை செய்து பார்க்கலாம் எல்லோரும். என்று சொன்னால் இப்பத்தைய போர் முறையில் வந்து தற்போதைய உலக ஒழுங்கில யாரும் வெல்ல முடியாத ஒரு களமுறை. இப்ப இவங்கள் இதையோட ஒப்பிடும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் 50க்கு மேற்பட்ட நேட்டோ நாடுகள் வழங்குகின்ற ஆயுதம் பேட்ரியாட்டாக இருக்கலாம், ஸ்கல்ப் ஏவுகணைகளாக இருக்கலாம், F-16 விமானங்களாக இருக்கலாம், அப்ராம் டேங்குகளாக இருக்கலாம். ஆனால் ரஷ்யா கிட்டத்தட்ட 3 வருஷத்தை தாண்டி நின்று பிடிக்கிறது. ஆனால் இவர்களால் ஒரு 10 நாள் ஒரு தரப்பு இங்கே ஆசியாவின் பெரிய 2 வல்லரசு, ஆசியாண்ட வல்லரசு 10 நாள், இந்தியால உலக வல்லரசு 12 நாள், அப்படியேதான் போய்கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால் பொருளாதாரம். இஸ்ரேலின் டிஃபென்ஸ், அதாவது ஏவுகணைகளை தடுப்பதற்கு அல்லது வருகின்ற ஏவுகணைகளை வீழ்த்துவதற்கு செலவு மட்டும் ஒரு இரவுக்கு 700 மில்லியன் டாலர். ஆனால் விமானங்கள் மூலம் வீசப்படும் குண்டுகள் தாக்குதலுக்கு அதே அளவு 700 மில்லியன், கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் ஒரு நாள் போர் செலவு. 10-12 நாள் கிட்டத்தட்ட 15 பில்லியன் டாலருக்கு மேல 15 நாள். அதே சமயம் ஈரான் ஏவுகணை வீழ்ந்து வெடித்தது பங்கு சந்தை கட்டடமாக இருக்கலாம், அதன் இழப்புகள். அதே போல இராணுவ தலைமையகங்கள், ஹைஃபா எரிபொருள் களஞ்சியம் என்று சொல்லி அல்லது எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் என்று சொல்லி பல. அடுத்ததாக ஈரான் அணு ஆயுதங்களை அடித்ததாக கூறினாலும் ஈரான் அணு ஆயுதங்களை ஒரு எல்லைக்கு மேல் இவர்களால் அடிக்க முடியாது. எனவேதான் ரஷ்யாவின் ஒரு படைத்துறை ஆய்வாளர் கூறியிருந்தார், இந்த போர் எப்படி நடந்ததென்றால் அமெரிக்கா பங்கபஸ்டர் குண்டுகளை போடுவதற்கு முன்னர் ஈரான் அந்த இடங்களில் இருந்த அணு உலைகளில் இருந்த முக்கியமான பொருட்களை அகற்றிவிட்டது. அதை AFP படம் கூட கூட படங்களாக போட்டிருந்த லொரிகளில் ஏற்றி செல்வது. அதே போல ஈரான் கட்டார் தாக்குதல், கட்டார் தளம் மீது அடிப்பதற்கு முன்னர் அமெரிக்கா அங்கிருந்த ஆயுதங்களையும் படையினரையும் பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்திவிட்டது. அப்ப ஒரு சம்பிரதாயபூர்வமாக அடித்தார்களே தவிர முழு அளவிலான போரை ஆரம்பிக்கவில்லை. என்னென்று சொன்னால் இதை ஈரான் தளபதிகளும் முன்னர் கூறினார்கள், நீங்கள் கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லறிகிறீர்கள், சுத்தவர படைத்தளங்களை வைத்துக் கொண்டு கல்லறிகிறீர்கள், ஒன்று நீங்கள், இரண்டாவது இஸ்ரேல், நீங்கள் அணு உலையை வச்சுக்கொண்டு எங்கட அணு உலைக்கு அடிக்கிறீங்க, திருப்பி உங்களோட அணு உலைக்கு அடித்தால் அது தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பி பிழைக்கவே முடியாது. என்று சொன்னால் சரி, அதை அடிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏவுகணைகள் விழுந்து வெடிக்கின்றன. எந்த இடங்களுக்கு அடிக்க வேண்டுமோ அந்த இடங்கள்ல ஏவுகணை விழுந்து வெடிக்கின்றன, தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கு. இப்ப எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தால் போர் தொடர முடியாதுன்றதை இஸ்ரேலும் உணர்ந்தது, அமெரிக்காவும் உணர்ந்தது. போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்கா இப்ப கட்டார் என்ன சொல்லுறது, கட்டார் சொல்லுறது ஈரான் கேட்கவில்லை, அமெரிக்கா தான் கேட்டது. அமெரிக்கா தான் தங்களுக்கு கேட்டது, ஈரானிடம் இருக்கா கதைச்சு சொல்லுங்கோ போர் நிறுத்தத்துக்கு வர சொல்லி என்று. அவங்களுக்கும் அது தேவை, ஈரானுக்கும் ஒரு மூச்சு விடுறதுக்கு. ஏன்னா ஈரானுக்கு இஸ்ரேலின் வான் தாக்குதல், அமெரிக்காண்ட வான் தாக்குதல்களால் ஈரான் இழந்ததை விட ஈரான் உள்ளுக்குள் ஊடுருவிய புலனாய்வுத்துறையினர் மொசாட்டினால் இழந்ததுதான். இப்ப ஈரானுக்கு இப்போ ஒரு கால அவகாசம் தேவை, முதலில் உள்ளுக்குள்ள கிளீன் பண்ணணும் மொசாட்டுகளை. இப்ப 700 பேருக்கிட்ட கைது செய்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 10,000க்கு மேற்பட்ட ட்ரோன்கள் உள்ளுக்கு இருந்து எடுத்திருக்கிறாங்க. அதை கிளியர் பண்ண வேண்டிய வேலையும் இருக்கின்றது என்றபடியா ஈரானும் அதுக்கு போயிருக்கின்றது இந்த போர் நிறுத்தம்.
நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இரண்டு பேரும் ஈரானும் அடித்து விட்டார்கள், இஸ்ரேலும் அடித்து விட்டார்கள், அமெரிக்காவும் அடித்து விட்டார்கள், இதோடு விட்டு விட்டு சென்று விடுவோம் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்களா? ஈரானை பொறுத்தவரையில் ஒரு முக்கிய முடிவாக ஈரான் எடுத்திருந்த அந்த தாக்குதல், கட்டார் நோக்கிய தாக்குதலும், அமெரிக்காவின் முக்கிய முடிவாக ஈரான் மீது B-2 விமானங்கள் மீதான தாக்குதலும் ஒரு அடையாள தாக்குதலாக நிறைவு பெற்றுவிட்டன.
உண்மைதான், அதுதான் நான் கூறினேன். அது ரெண்டும் அடையாள தாக்குதல் தான். கட்டார் தளம் வந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு ஈரான் எல்லையில். இஸ்ரேலின் கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு அங்கால போய் அடிக்கிற ஏவுகணை தடுக்க முடியாமல் இருக்கும். இது 300. அவனுக்கு குறுந்தூர ஏவுகணை காணும், மற்றது ஆள் இல்லாத விமானங்கள் உழவும் காணும். சரி, கட்டார்ல இருக்கிற தளம் தாக்கப்படுமா இருந்தால் இருக்கிற சவுதி அரேபியா, UAE என்று ஜோர்டான் எல்லா நாடுகளும் பதறும். என்றால் எல்லா நாடுகளிலும் தளம் இருக்கின்றது. ஈரான் சொல்லிவிட்டது, உங்களோட இறைமைக்கு நாங்கள் தாக்கவில்லை, உங்கள் நாட்டை தாக்கவில்லை, உங்கள் நாட்டில் இருக்கிற அந்நிய தளங்களைத்தான் தாக்குகிறோம். கட்டார் இப்ப ஈரான் வெளியுறவு அமைச்சர் என்று ஒன்றை கூறியிருந்தார். என்ன கூறினார் என்று சொன்னால், தாங்கள் அடித்ததும் கட்டாருக்கு எல்லா அரபு நாடுகளும் இணைந்து ஒரு கண்டன அறிக்கையை தயாரிச்சு அந்த தாக்குதலுக்கு கையெழுத்து போட்டாங்க. அப்ப தான் கேட்டதான், நாங்களும் வந்து போடுறோம் அல்ல கையெழுத்து என்று, உங்களோட அரபு நாடுகளோட நாங்களும் நிற்கிறோம், அடித்தவர்கள் நாங்களா என்று அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள். நாங்கள் உங்களுக்கு அடிக்கவில்லை, நாங்கள் அடித்தது அமெரிக்கா வந்து தளத்துக்கு, எனவே அதுக்காக நாங்கள் கையெழுத்து போடுகிறோம் உங்கள் நாட்டின் மீது எதுவும் விழுந்திருந்தாங்க. அப்ப இது ட்ரம்ப் கொண்டு தெரியும், அல்லது அமெரிக்காவின் புலனாய்வுத்துறை கொண்டு தெரியும், இது பரவுமாக இருந்தால் ஒரு தளத்தையும் வைத்திருக்க முடியாது. அடுத்ததாக அரபு நாடுகள் தங்கள் நாடுகளில் தளங்களை வைத்திருக்க பயப்படுவார். அடுத்ததாக எல்லா தளங்களையும் பாதுகாக்கிற அளவுக்கு அயன்டோமும் இல்லை, விமான எதிர்ப்பு ஏவுகணைகளும் இல்லை. நியூயார்க் டைம் ஒன்றை போட்டிருந்தது. இந்த சண்டை தொடங்கி ஒரு நினைக்கிறேன் ஒரு 2 நாள் 3 நாள் போய்க்கே போட்டிருந்தது. இஸ்ரேலிடம் இருக்கின்ற விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் கிட்டத்தட்ட 12 நாளைக்கு தான் காணும். 12 நாளோட பாருங்க சண்டை முடிஞ்சது. அவன் சொன்ன மாதிரி 12 நாளை தான் காணும் என்று போட்டிருந்தாங்க. 12 நாளையோட முடிஞ்சு. ஏனென்று சொன்னால் எல்லாத்தையும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் எல்லாம் விரைவாக தீர்ந்து கொண்டு போகும். அது முடிந்த பிற்பாடு வேற எந்த ஏவுகணையும் தடுக்க முடியாது. அவங்க அடிச்ச ஏவுகணையெல்லாம் கணக்க 2-3 உண்மையாக இருந்தாலும் கணக்க டீகோய் டம்மி. அப்ப டம்மியை நோக்கித்தான் பெருமளவான ஏவுகணையில ஏவி இருக்கிறீர்கள். இப்போ ஒரு இதுல கூறுகிறான், அதாவது ஃபட்டா ஏவுகணை கடைசியாக அடித்திருந்தார். அந்த ஒரு ஏவுகணை $2 லட்சம். அதை தாக்குவதற்கு 14 ஏவுகணைகளை பயன்படுத்தினார். என்னென்று சொன்னால் ஆனாலும் தாக்க முடியவில்லை. ஹைப்பர்சோனிக் டெக்னாலஜியாக இருக்கலாம், சூப்பர்சோனிக் டெக்னாலஜியாக இருக்கலாம், அல்லது ஸ்டெல்த் டெக்னாலஜியாக இருக்கலாம் என்று பல புதிய ஆயுதங்களையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தொழில்நுட்ப ரீதியாக ஈரான் தன்னை வலுவாக பலப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஈரான் வான்படை இல்லை, வான்படை வலுவாக இல்லை, வான்படையை அவர்கள் பயன்படுத்தவில்லை, இன்டர்செப்டரும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் ஈரான் நம்பி இருந்தது ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் ஏவுகணைகளையும். அதை வைத்துக் கொண்டே இந்த சமரை முடித்து விட்டது. அப்ப எதிர்வரும் போர்கள் வந்து எவ்வாறு இருக்க போகிறது என்பதை இது இந்த உக்ரைன் ரஷ்ய சமரோ அல்லது இந்திய பாகிஸ்தான் போரோ அல்லது இந்த ஈரான் இஸ்ரேல் அல்லது அமெரிக்க போரோ தெளிவாக காட்டி இருக்கின்றது. எதிர்வரும் காலத்துல போர் எப்படி இருக்கும், எந்த தரப்பும் வெல்ல முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கு. இப்ப கட்டார் ஏன் கட்டார் தாக்குதலோட எல்லாரும் கைவிடப்பட்டது என்றால் கட்டார் வான்பரப்பு மூடப்பட்டது. நாளைக்கு அந்த நாட்டின் பொருளாதாரம் படுத்து விடும், சுற்றுலா பயணிகள் தப்பி ஓடி விடுவார்கள், முதலீட்டாளர்கள் அங்கிருந்து ஓடி விடுவார்கள் என்று சொன்னால் அந்த ஒரு சின்ன நாடு அது என்ன முடிஞ்சு. அப்ப UAE இதுகள் எல்லாம் இப்ப நீங்களை பார்க்கலாம், சுற்றுலாத்துறையாக இருக்கலாம், முதலீடுகள், ரியல் எஸ்டேட் என்று அவங்களோட பொருளாதாரம் அதுலதான் தங்கி இருக்கு. அப்ப நாளைக்கு இது தொடர்ச்சியாக வந்து விழுமாக இருந்தால் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் ஒவ்வொரு தொடர்மாடி கட்டிடங்கள் மீதும் அங்கிருந்து மக்கள் தப்பியோடத்தான் பார்ப்பார்கள் இஸ்ரேலை. அப்ப அவங்களுக்கே அது ஒரு ப்ரெஷராக இருக்கும். அவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷர் வந்து அமெரிக்கா மீது தான் திரும்பும். அப்ப அமெரிக்கா தொடர்ச்சியாக அந்த தளங்களை வைத்திருக்க முடியாத ஒரு நிலை. எனவேதான் போர் உடனடியாக நிறுத்தத்துக்கு வந்து விட்டது.
நீங்கள் இப்போது கூறிய இந்த தகவல்களோடு பார்க்கின்ற போது அமெரிக்க புலனாய்வுத்துறை இந்த விடயத்தை கணிப்பதில் சரியாக கணித்ததா, அல்லது கணிப்பு தவறி இருக்கின்றதா, அல்லது கணிப்பு தங்களுக்கு அப்பாற்பட்டது அல்லது தங்களுடைய கைமீறி செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக புலனாய்வுத்துறை அறிந்திருக்கிறது. அமெரிக்க புலனாய்வுத்துறையை பொறுத்தவரையில் பல விடயங்களை துல்லியமாக கணிக்கக்கூடியவர்கள் இந்த விடயத்தில் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்?
இந்த போரை பொறுத்தவரையில் ஈரான் தனியாக அடித்து வென்றது என்று சொல்ல முடியாது. ஈரானுக்கு பின்னால் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் இருந்தது, அது உண்மை. ஆனால் நேரடியாக அவங்க களத்தில் இறங்கவில்லை. சிரியாவிலிருந்து ரஷ்யா அந்த போரை கைவிட்டதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் இன்னொரு களமுனை இருக்கு என்று அவங்களுக்கு தெரியும். இன்னொரு களமுனையே இருக்கு. அப்ப இது முக்கியமான களமுனையோ அதுக்காக தங்களோட சக்தியை சேமித்தார்கள். அதைத்தான் இப்போது இந்த போர்ல பார்க்க முடியக்கூடியதாக இருக்கு. இஸ்ரேலின் முதலாம் நாள் தாக்குதல், அதாவது ஜூன் 13ஆம் தேதி நடந்த தாக்குதல் வந்து அது ஒரு சிறந்த தாக்குதல். அது ஒரு எல்லாரையும் மலைக்க வைத்தது, ஈரானை கூட. ஈரான் படை தளபதிகள், வான் பாதுகாப்பு நிலை. ஆனால் உடனடியாகவே மறுசீரமைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட 8 மணத்தியாலத்துக்குள்ள மறுசீரமைத்து விட்டார்கள். 18 மணத்தியாலத்துக்கு 10 தாக்குதலை தொடுத்து விட்டார்கள். அதிலிருந்து தான் அவங்க எழும்பினர். அதை யார் ஈரான் செய்ததா? பாகிஸ்தான் வான் பாதுகாப்பை மறுசீரமைத்து கொடுத்ததாக கூறுகிறார். அதன் பிற்பாடு புட்டின் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் அங்கு 200க்கும் மேற்பட்ட தங்கள் விஞ்ஞானிகள், தொழில்நுட்பவியலாளர்கள் இருக்கிறார்கள் என்று கூறினார். அப்படி என்று சொன்னால் உண்மையில் அவர்கள் தொழில்நுட்பவியலாளர்கள், விஞ்ஞானிகள் என்று கூறினால் படைத்துறை ஆலோசகர்களாகத்தான் இருப்பார். அப்ப அவங்க அங்க நிற்கிறாங்க. அப்ப இப்ப நேட்டோ இந்த படைத்துறை ஆலோசகர்கள், படை அதிகாரிகள் எல்லாம் எவ்வாறு உக்ரைனுக்கு பக்கபலமாக இருந்து போரை வழி நடத்துகிறார்களோ அதே போன்ற ஒரு நிலை அங்கு இருக்கிறது என்பதை இவங்க களத்துக்கு இறங்கின பிறகுதான் யோசித்து பார்த்திருக்கிறார். இப்போ முதலாவது தாக்குதலோடையே அதை ஈரானை ஒரு பலவீனப்படுத்தி அங்கு ஒரு மக்கள் புரட்சி மாதிரி ஏற்படுத்தி, என்றால் பல தடவைகள் கடந்த வருடம் பல ஆய்வாளர்களின் கருத்தின் அடிப்படையில் அவர்கள் ஒன்றைத்தான் கூறுறது, ஈரானை நீங்கள் போரினால் வெல்ல மாட்டீர்கள், ஒன்றை ஒன்று செய்யலாம், மக்கள் போராட்டம் இப்ப சிரியாவில் ஏற்பட்ட மாதிரியே உள்ளூருக்குள் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி அவர்கள் மூலம் அந்த அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி பதவியிலிருந்து அகற்றுவதுதான் சிறந்த வழி என்று கூறியிருந்தார்கள். அதை ஈரான் இறுக்கமாக வைத்திருக்கிறது. புலனாய்வுத்துறையின் உள் நுழைவும் அதுதான், அங்குள்ள ஒரு மக்களிட புரட்சியை ஏற்படுத்துவது என்று. உங்களுக்கு தெரியும், அரசியல் கைதிகளை வைத்திருந்த ஜெயில் மீது விமான குண்டு வீச்சை நடத்தியது இஸ்ரேல். ஏனென்றால் அந்த அரசியல் கைதிகளை வெளியேற்றுவதன் மூலம் அவர்களின் ஊடாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவது. அது சக்சஸ்ஃபுல்லாக வந்திருக்கும் என்று சொன்னால், அப்படி இப்ப அரசு உள்ளூர் கலவரத்தை ஏற்படுத்தி இருந்தால் சில சமயங்களில் களமுனை மாறி இருக்கும். ஏனென்றால் அது ஒரு சமச்சீரற்ற போர். ஆனால் ஈரான் அதிலும் இறுக்கமாகத்தான் இருந்திருக்கிறது. எல்லாவற்றையும் இறுக்கமாகவே ஹேண்டில் பண்ணி இருக்கிறது. என்னும் போது ஈரானுக்கு சரியாக படைத்துறை ஆலோசனையோ அல்லது படைத்துறை உதவிகளோ சரியாக வழங்கப்பட்டிருக்கு. சரி, இப்ப ஈரான் இஸ்ரேல் ஒவ்வொரு இடத்தையும் துல்லியமாக தாக்குகிறார். மொசாட்டின் தலைமையகம், இராணுவத்தின் தலைமையகம், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், துறைமுகங்கள் என்று துல்லியமாக தாக்கு. அதற்குரிய தொழில்நுட்ப வசதிகள், சேட்டலைட் படங்கள், சேட்டலைட் மூலம் அதற்கான வழி நடத்தல்கள் எல்லாவற்றையும் யார் வழங்குகிறார்கள்? சேட்டலைட் மூலமாக உள்ள புலனாய்வுத்துறை தகவல்கள் எல்லாவற்றையும் யார் வழங்குகிறார்? அது ஒரு கேள்வி இருக்கிறது. இதே சிஐஏக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். அப்ப உங்களுக்கு தெரியும், சீனாவின் வெளிவார அமைச்சர் பூட்டினுடன் சந்தித்த பிற்பாடு, அவர் அங்கு சந்தித்த பிற்பாடு தான் கட்டார் தளம் தாக்கப்பட்டது. அவர் அங்கு போய் சந்தித்த பிற்பாடு அந்த சந்திப்பை, அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அந்த சந்திப்பின் வீடியோ நானும் பார்த்தேன். இரு தரப்பின் முகமும் ஒரு இறுக்கமான நிலையில் தான் அந்த சந்திப்பு இடம்பெற்றது. புட்டின் முகத்தை பார்த்தாலும் அப்படித்தான் இருந்தது. ஈரான் வெளிவார அமைச்சர் குழுவின் முகத்தை பார்த்தாலும் அப்படி ஒரு இறுக்கமான நிலையில் தான் அந்த சந்திப்பு இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. என்னும் போது அவர்கள் அந்த களமுனையை ஒரு கடினமாகத்தான் பார்த்தார்கள். கடினமான ஒரு முடிவுடன் தான் அந்த பேச்சுக்கள் நடந்ததாக பார்த்தோம். அதன் பிற்பாடுதான் கட்டார் மீது தாக்குதல் நடந்தது. அமெரிக்காவுக்கு ஓரளவு தெரிகிறது, தாங்கள் என்ன வேலையை ரஷ்யாவுக்கு எதிராக செய்தோமோ உக்ரைனில், அதே வேலையை ரஷ்யா எங்களுக்கு செய்ய போகிறது என்பதை அவர்கள் விளங்கி கொண்டார்கள். இப்ப நீங்கள் சொன்னது போல புலனாய்வுத்துறை சில சில விடயங்களை கவனித்து, அவர்கள் புலனாய்வுத்துறை பல விடயங்களை சரியாக கணித்திருக்கிறார்கள், சரியாக செயற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் சில விடயங்களில் அவர்களுக்கு எதிர்பாராத திருப்பமாக போய்விட்டது. அதான் களமுனை. களமுனை நாங்கள் திட்டமிடலாம், புலனாய்வு தகவல்கள், தரவுகள், அதுகள் அடிப்படையில் தான் களமுனையை திட்டமிடுவது. ஆனால் உள்ளுக்கு இறங்கின பிறகுதான் அதன் ரியல் சிச்சுவேஷன் தெரியும். சில சமயங்களில் அது நாங்கள் திட்டமிட்டது போல இருக்கும், சில சமயங்களில் நாங்கள் திட்டமிடாத பிரச்சனைகளும் அங்கே இருக்கும்.
ஒட்டுமொத்தத்தில் புலனாய்வுத்துறையையும் கைமீறி சென்ற ஒரு செயலாக இந்த தாக்குதலை பார்க்கலாம்.
உண்மைதான், புலனாய்வுத்துறையின் தோல்வியாகத்தான் பார்க்கலாம். ஒன்று, இந்தியா இந்த ரோவையும் இந்திய புலனாய்வுத்துறையையும் ஆப்கானிஸ்தானையும் எப்போது மொசாட் நம்பினதோ அன்றே மொசாட்டின் தோல்வி நிச்சயமாகிவிட்டது போலதான் தெரிகின்றது. கிட்டத்தட்ட பெருமளவானவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், பெருமளவான ஆயுதங்களும் மீட்கப்பட்டு விட்டது. அந்த மொசாட்டை முற்றாகவே களைந்து விட்டார்கள். தற்போதும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் களைந்து விட்டார்கள். அது இஸ்ரேலை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 10 வருட ப்ரொஜெக்ட் என்று சொல்கிறார்கள். 10 வருஷமாக அவர்களை அங்கு கொண்டு சென்று என்றால் ஒருவர் ஒரு மொசாட் உளவாளி, அவர் நரம்பியல் வைத்தியர், அவரோட கன்சல்டன்ட், அவரும் அவற்ற மகனும். அப்ப அங்கே வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் கிட்டத்தட்ட அவற்றை வீட்டை மட்டும் 300 ட்ரோன்கள், அவற்றை கூரை வந்து ட்ரோன்கள் ஏவுதளமாக இருந்தது என்று கூட கூறுகிறார்கள். அப்படி பெருமளவானவர்களை தன் செய்திருந்தார்கள். ஆனாலும் ஈரான் அவர்களுடைய முதலாவது தாக்குதல் சக்சஸ்ஃபுல்லாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டெழுந்ததும் அந்த சிச்சுவேஷனை அவங்க ஹேண்டில் பண்ணினதும் அது ஒரு அவங்கள்ட என்ன சொல்றது, அவங்களோட பயிற்சியோ அல்லது அவங்களோட போரியல் தொழில்நுட்பமோ இஸ்ரேலை விட ஒரு பங்கு மேலோங்கி நின்றதாகத்தான் பார்க்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இப்ப பிரான்ஸ் அதிபர் இப்ப நேட்டோ சமிட் நடக்கிற நெதர்லாந்துல, அதுல கூட பிரான்ஸ் அதிபர் ஒன்று கூறியிருந்தார், தாங்களும் இந்த இஸ்ரேலுக்கோடு இணைந்து அந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஏவிய ஏவுகணைகளை தடுப்பதில் தாங்களும் பங்கு பற்றியதாக கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஈரான் ஏவுகணைகளை தடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் எகிப்து தடுத்திருக்கிறது, ஜோர்டான், அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், இத்தாலி, இஸ்ரேல், இவ்வளவு பேரும் நின்றுதான் இந்தியால சம. அங்கால இப்ப ரஷ்யா, சீனா அதுகள் உதவி செய்திருந்தாலும் நேரடியான உதவியை பார்க்க முடியவில்லை. தனியாக ஈரான் என்னும் போது இவ்வளவு பேருன்ற ஏவுகணை எதிர்ப்பு ஏவுகணைகளை முறியடித்து வந்து வீழ்ந்தது என்பது, இவ்வாறான ஏவுகணைகளை வரும் தங்கள் அயன்டோமால் தடுக்க முடியாது என்பதை கூட அவர்களால் கணிக்க தவறியது ஒரு தோல்வி.
இந்த யுத்த களமுனையில் புலனாய்வுத்துறை, அமெரிக்கா, இஸ்ரேல் என்பவை தோல்வி முகம் என்பதை கடந்து இந்த யுத்தத்தை ஒரு நிறைவுக்கு கொண்டு செல்வதில் ஈடுபாட்டோடு இருப்பதாக பார்க்கலாம்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் முன்னை புலனாய்வுத்துறையின் வெற்றி தோல்வி இரண்டு விதத்தில், ஒன்று வெற்றிகரமாக ஒரு தாக்குதலை நடத்துவது, அதுவும் ஒரு அவங்களோட இல்லை என்று சொன்னால் களமுனை பிசகுது என்று சொன்னால் அதை வெற்றிகரமாக முடிக்கும், இழப்புக்கள் இன்றி முடிக்கும். அதுக்கும் புலனாய்வுத்துறை தேவை. என்னென்னு சொன்னால் முதல் கணிக்க வேணும். இப்ப சரி, இப்ப களமுனை பிள்ளைக்கு அடுத்தது என்னவா போகுதுன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் யார் முடிக்கிறது. இப்ப பாருங்கள், அமெரிக்கா வெக்கப்படவில்லை. நான் பெரிய சூப்பர் பவர், நான் போய் ஈரான்கிட்ட போர் நிறுத்தத்தை பற்றி கேட்கிறதோ என்று கூட அவங்க வெக்கப்படவில்லை. உடனடியாக கட்டாட்டி சொன்னாங்க, நாங்கள் பேச போறோம், சண்டையை நிப்பாட்ட போறோம், ஈரான்ட்ட கேட்டு சொல்லிட்டு. இப்ப அவங்களுக்கு தெரியுது களமுனை சரியில்லை என்று சொன்னால் இன்னொரு நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம், அல்லது இப்போதைக்கு நிறுத்துவோம் என்றுதான் நிறுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் கேட்டது போல இந்த களமுனையை வெற்றிகரமாக நிறுத்தியதிலும் புலனாய்வுத்துறையின் பங்கு இருக்கின்றது. இப்ப நீங்க பார்க்கலாம், ப்ளூம்பர்க் என்று நினைக்கிறேன், அமெரிக்க தளம் ஊடகம் தான் ஒன்று போட்டிருந்தது, ஈரான் எவ்வாறு அந்த இஸ்ரேல் புலனாய்வு தகவல்களை எடுக்கின்றது, புலனாய்வு துறையில் எவ்வாறு இஸ்ரேல் தகவல்களை எடுக்கின்றது. ஏனென்று சொன்னால் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை தாக்கியிருந்தது. அவங்கெல்லாம் இந்த ஈரான் இஸ்ரேல் சைபர் ஓஃபேருக்கு அவங்கள உதவிகள் கூட. அது விடியப்புறம் 5 மணிக்கு தான் தாக்கியிருந்தார்கள், ஏனென்றால் பணியாளர்கள் வருவதற்கு முன்னர். பெருமளவான தாக்குதல்கள் மக்களின் இழப்புகளை குறைக்கிற மாதிரி தான் செய்திருக்கிறார்கள். அப்ப எல்லாவற்றையும் துல்லியமாக தாக்கியிருக்கிறார்கள், மக்களின் இழப்புகளை குறைக்கிற அளவுக்கு தாக்கியிருக்கிறார்கள், சேதத்தை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். சில இடங்களில் 6 ஓஹெட் கொண்ட குண்டுகளை ஏவுகணைகள் கூட பயன்படுத்தியிருக்கிறார்கள். சில இடங்களில் 2000 கிலோ வெடி மருந்து ஏவுகணைகளை பயன்படுத்தி எவ்வாறு அந்த புலனாய்வு தகவல்களை பெறுகிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. அது என்னென்றால், இஸ்ரேலின் வீதிகள்ல, இஸ்ரேலின் கட்டிடங்கள்ல, பேங்குகள்ல, பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிற சிசிடிவி கேமராக்களை ஹைஜாக், சைபர் அட்டாக் மூலம் ஹைஜாக் பண்ணி அதன் ஊடாக புலனாய்வு தகவல்களை பெற்றதாக கூறுகிறார். தொழில்நுட்பம் என்றது அது யார் அதில் ஈடுபாட்டோடு யார் அதை கற்றாலும் அது உதவும். தொழில்நுட்பத்துக்கு இவர் அவர் என்ற பேதம் இருக்காது. கல்விக்கும் அதுதான், அவர் இவர் என்ற பேதம் இருக்காது. யார் உண்மையாக நீங்கள் அதை படிக்கிறீர்களோ நீங்கள் அறிந்து விடலாம் என்றது தான் அதை காட்டுகிறது. அதாவது மொசாட் வந்து இந்தியர்களையும் ஆப்கானிஸ்தானர்களையும் ரிக்ரூட் பண்ணி புலனாய்வு தாக்குதல்களை ஈடுபடுகிற அதே சமயம் ஈரான் ஒருபடி மேலே போய் அவர்களின் சிசிடிவி கேமராக்களையே ஹைஜாக் பண்ணி அதன் ஊடாக தகவல்களை பெற்றிருக்கிறதாக நான் கூறவில்லை, அவர்களின் ஊடகம் தான் கூறுவது. அதே போலதான் இன்னொரு ஊடகம் கூறியிருக்கிறது, அமெரிக்காவின் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அவர்களை எல்லோரையும் வாட்ஸ்அப்புகளை அழிக்க சொல்கிறார். அப்ப அவங்க அதுக்கு போட்ட தலையங்கம் என்னென்றால், உங்களோட ஆப்ஸே உங்களை வேவு பார்க்கிறது என்றதுதான் அந்த தலையங்கம். ஏனென்று சொன்னால், வாட்ஸ்அப், நீங்கள் எந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் மற்றவர்களுக்கு எதிரான ஒரு புலனாய்வு தகவல்களை சேகரிக்க பயன்படுத்துகிறீர்களோ அந்த வாட்ஸ்அப்பை இன்னொரு ஜீனியஸ் வந்தால் அதை ஹேக் பண்ணி அதை உங்களுக்கு எதிராக திருப்ப முடியும் என்பதுதான் ஒரு வரி சுருக்கம். இப்ப ஈரானும் அதைத்தான் செய்தது. ஈரான் மொசாட்டை எவ்வாறு மடக்கினது என்று சொன்னால், வாட்ஸ்அப்பை எல்லாரிடமும் அழிக்க சொல்லிவிட்டார். அடுத்ததாக இன்டர்நெட்டை ஃபுல்லாக நிப்பாட்டி விட்டார். இப்ப இன்டர்நெட்டை நிப்பாட்டிக்க இப்ப ஸ்டாலிங்கோ அல்லது சேட்டலைட் இன்டர்நெட்டுகளுடைய உள்ளுக்கு ஊடுருவி இருக்கிற மொசாட் உளவாளிகளை இலகுவாக கண்டுபிடித்து விடுவார்கள். என்றால் ஒரு இடமும் இன்டர்நெட் இயங்கவில்லை என்னும் போது எங்கு இயங்குகிறது என்றது தெளிவாக தெரியும். இப்ப அவ்வாறு தான் செய்திருக்கிறார்கள். இப்ப இதை ஈரானால் மட்டும் செய்திருக்க முடியாது. சீனாவோ அல்லது ரஷ்யாவோ அவர்கள் தெளிவாக நிறைய உதவிகளை வழங்கியிருக்கிறார்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ஈரான் இஸ்ரேல் இடையில் நடந்து கொண்டிருந்த யுத்தத்தினுடைய தற்போதைய நிலைமைகளும், தற்போதைய ஓய்வானது நிரந்தர ஓய்வா அல்லது இதனுடைய பின்னணியில் என்ன சம்பவங்கள் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற பல இராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.